வணக்கம் கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, நீங்கள் உயிராக நினைக்கிற உறவு அது உங்களை அழிக்க துடிக்குது. அது யார், என்ன, அதனால உங்களுக்கு என்ன நல்லதெல்லாம் நடக்க போகுது, அதனால என்ன கெட்டதெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கோம். இது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கும்பராசிக்காரங்க அப்படின்னு சொல்லும்போது வெளி உலகத்தில் கூலாக, அமைதியாக, கேர்ஃப்ரீயாக காட்டுவாங்க. ஆனால் உள்ள ஒருத்தரை நேசிக்கிறப்போ அந்த நேசம் ஆழத்துக்கு அடித்தளமே இல்லாத கடல் மாதிரி இருக்கும். நீ நினைக்கிற அந்த ஒருத்தருக்காக உன் டைமும் உண்மையான மனசும் எல்லாமே கொடுத்துருவீங்க. ஆனால் இப்போ உன் வாழ்க்கையில் இருக்கிற பெரிய டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னா, கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரையும் வெளியில் ஸ்ட்ராங்காக உள்ளுக்குள்ளே சாஃப்டாக இருப்பாங்க. அந்த சாஃப்ட்னஸை தெரிஞ்சுக்கிற ஒருத்தர் உங்கள் வாழ்க்கையில் வந்து விட்டாங்க அப்படின்னா அவராங்கள உங்களுக்கு அன்பும் வலியும் கட்டுப்பாடும் குழப்பமும் எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் உங்களை அழிக்கிறது போல தான் ஆரம்பம். நீங்கள் உயிராக நினச்ச அந்த ஒருத்தர் உங்களை உங்களாலே சந்தேகப்பட வைக்கக்கூட போகிறாங்க. கும்பராசிக்காரங்க ரொம்பவே டீப்பாக திங்க் பண்ணக்கூடிய ஒருத்தவங்கன்னு சொல்லலாம். நீங்கள் ஒருத்தரோட நடப்பு உங்களை நீங்கள் சரியாக இருக்கியா, நீ தேவை இல்லாதவனா, அதாவது நீ கொடுக்குற அன்பு அதிகமாக இருக்கா, நீ நிஜமாவே என்னை மதிக்கிறியா, அவருக்கு நான் இம்பார்ட்டண்ட்டா, இப்படி கேள்விகள் உங்களை நேரத்துக்கு நேரம் கடிக்க ஆரம்பிக்கும். அது உங்களை உள்ளே உள்ளே தின்னுட்டு அழிக்கிறது போல தெரியும். ஆனால் உண்மையில் உங்கள் புத்தியும் உங்கள் மனசையும் உங்கள் லிமிட்டை அமைக்க கற்றுக் கொடுக்குதுன்னு சொல்லலாம். கும்பராசிக்காரங்க மனசை பியூராக, அன்பு சின்சியராக, அதனால் வலியும் டீப்பாக இருக்கும். நீ ஒருத்தரை காதலிச்சிங்க அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களும் உள்ள காயம் ஏற்படும். அவர் ஒரு வேர்டு சொன்னாலும் உன் மனசு அதையே 2 நாள் அனலைஸ் பண்ணும். அவர் சைலண்ட்டாக இருந்தாலுமே உன் மனசு அதை பற்றி 100 லாஜிக்காக அனலைஸ் பண்ணும். இப்போல்லாம் அதை அழிக்கிறது போல தான் தோணும். ஆனால் பின்னாடி நீ உணருவ, இந்த ஹர்ட்டு தான் நீ எத்தனை ஆழமாக காதலிக்கிறேன்னு உணர வைக்கும். கும்பராசி இந்த உறவு உங்களை ஃப்யூச்சருக்கு தயாராகுது. இது டிஸ்ட்ராக்ஷன் கிடையாது, இது டிரான்ஸ்ஃபர்மேஷன். உன்னை அழிக்கிறது போல தோணும், ஆனால் உன்னை எமோஷ்னலாக ஸ்ட்ராங் பண்ணும். யாரை நம்பணும்னு கற்றுக் கொடுக்கும். யாராவது போராடு வேண்டி இருக்கும், யாரை விடுறதுன்னு நல்லது, எது லிமிட்டுன்னு வேணும், உன் வாழ்க்கையில மதிப்பு என்ன, இவை எல்லாமே கற்றுக் கொடுக்கும். அதே ஒருத்தர் உனக்கு உரியவரா இல்லையா அதை புரிகிற ஆழமா சோதனை வரும். கும்ப ராசிக்காரங்க கிட்ட அன்பிரடிக்டபிள் சேலஞ்சஸ் வரும். நீ நேசிச்ச ஒருத்தர் சில நேரம் கடுஞ்சொல் சொல்லுவாங்க, சில நேரம் உன்னை இக்னோர் பண்ணுவாங்க, சில நேரம் அருகே வருவாங்க, சில நேரம் தள்ளி போவாங்க, சில நேரம் ஓவர் கேர் கூட பண்ணுவாங்க, அடுத்த நிமிஷமே கோல்டாக இருப்பாங்க. இந்த ஜிக்ஸாக் பிஹேவியர் உங்களை வந்து ரொம்பவே காயப்படுத்தும். அது அழிவு அல்ல, அது ரியாலிட்டி செக். இதை ரியாலிட்டி செக் அதுதான் உங்களுக்கு கிளாரிட்டி வரும். கும்பராசிக்காரங்க நீங்கள் யாருக்குமே ஈஸியாக டிபென்சி காட்டவே மாட்டீங்க. ஆனால் காதலில் மட்டுமே ஹார்ட் ஓப்பன் பண்ணுவீங்க. அதனால தான் காதலில் ஹர்ட் ஆவது அதிகமாகவே இருக்குது. உங்ககிட்ட உலகத்துக்கு பேசுகிறீங்க, ஆனால் யாருக்குமே உண்மையான ஃபீலிங்ஸை சொல்லவே மாட்டீங்க. உன்னை உயிராக நினச்ச அந்த ஒருத்தருக்கும் இதைத்தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. இந்த ஓப்பன் ஹார்ட்டு அந்த ஒருத்தரால் காயமடையும் போது நீங்கள் உள்ளே உள்ள சிதறீங்க.
ஆனால் இதுதான் உன்னை ரெஸ்பெக்ட் செய்கிறத கற்றுக் கொடுக்குதுன்னு சொல்லலாம். கும்ப ராசிக்காரங்களை பொறுத்தவரை எப்பொழுதுமே எது நடந்தாலுமே காரணம் இல்லாமல் நடக்காது. இந்த உறவு உங்கள் லைஃப் லாங் வந்து எப்பொழுதுமே லைஃப் புக்கில் இருந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு ஃபுல் சாப்டர் மாதிரி வச்சுக்கோங்க. இந்த சாப்டர் முடிஞ்சோடனே உங்களோட வாழ்க்கை work, health, mind set, confidence, love, self worth எல்லாத்தையுமே க்ரோத் பண்ணி கொடுக்கும். இந்த க்ரோத்துக்கு ஆரம்பமாக இருக்கிற இப்போது உங்களை அழிக்கிற மாதிரி இருக்கும் இந்த உறவு. கும்பராசி மனசு ஃப்ராக்சர் ஆனாலுமே எப்போதுமே ரிப்பேர் ஆகும். ஆனால் ரிப்பேர் ஆகும்போது மெட்டல் போல் வலிமை கொடுக்கும். இது வரைக்கும் யாராலையுமே உன்னை யூஸ் பண்ண முடியலை, அதுக்கு பிறகு எவனாலுமே பண்ண முடியாது. இறுதியில் நடக்கிறது ஒரு பெரிய ட்விஸ்ட் என்ன தெரியுமா? இந்த உறவில் இருந்து வரும் லெசனை புரிஞ்சுக்கிட்டா உன் பர்சனாலிட்டி லெவல் வந்து அதிகமாகவே ஆகும். அது வந்து உன்னை காதலிக்கிற ஒருவரையும் அதிர்ச்சி படுத்துன்னு சொல்லலாம். ஒரு நபருக்கு நாளைக்கு ஒரு குரோத்தை பார்த்து இப்படி நினைப்பாங்க, இவனை இவளை இத்தனை நாளும் நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டோமே நினச்சி அவங்க வருந்துவாங்க. கும்பராசிக்காரங்க முடிவில் எல்லாத்தையுமே வெல்ற ராசி. உங்களுக்கு இந்த உறவு வந்து இரண்டு வழியை கொடுக்கும். அது என்ன அப்படின்னா, அந்த ஒருத்தர் உண்மையாக உங்களுக்காகவே திரும்பி வருவாங்க. ஸ்ட்ராங்கர் பாண்டாகி வாழ்க்கையை அமைதியாக்கிரும். உங்களுக்கு ரெண்டாவது என்ன அப்படின்னா, அவர் உங்களுக்கு லெசன் தான். ஆனால் அவரை தாண்டி உங்களுக்கு உரியவங்களை மீட் செய்வீங்க. இரண்டுலேயும் நீங்கள் லாஸ் ஆக மாட்டீங்க. ஏன்னா கும்பராசி துன்பத்தில் பிறந்தாலும் வெற்றியில வளர ராசின்னு சொல்லலாம். அதனால கும்பராசிக்காரங்களை பொறுத்தவரை எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு மன வருத்தங்கள், எவ்வளவு கவலைகள் வந்தாலுமே அதை அசால்ட்டாக தொடச்சி போட்டுட்டு போகிற ராசின்னு சொல்லலாம். கும்பராசிக்கு மாதிரி எந்த ராசிக்குமே இந்த ஒரு இது வந்து கிடைக்கவே கிடைக்காது. கும்பராசிக்காரங்க அந்த மனிதருக்கு அவருக்கே தெரியாமல் உங்கள் வாழ்க்கையில் பெரிய பவர் கிடைக்கும். உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்கு ஒரு பவர் கிடைக்கும். அந்த கும்பராசிக்காரங்க காதலனோ காதலியோ தாண்டி அந்த ஒருத்தரை சோல் லெவலான கனெக்ஷனாக நேசிப்பாங்க. அந்த டீப் கனெக்ஷன் அவங்களுக்கு தான் தெரியாது. அதனால் அவங்களோட ஒரு ஸ்மால் ரியாக்ஷன் கூட உங்களை நாள் முழுக்க அஃபெக்ட் பண்ணும். அவர் ஓரளவு சைலண்ட்டாக இருந்தாலுமே உங்கள் மனசு அதை ஸ்ட்ரோமாக எடுத்துக்கும். அதெல்லாம் வெளியே யாருக்கும் தெரியாது. ஆனால் அதுதான் உங்களை உள்ளுக்குள்ளேயே கலங்கிறது போல தோணும். கும்பராசிக்காரவங்க வந்து ஒரு தடவை உடையது அது என்ன அப்படின்னா, அது பிளேம். அதுக்கு பிளேம் உங்களுக்கு கிடையாது, அவங்களுக்கு தான். நீங்கள் நம்பிக்கை வைக்கிறது வாழ்க்கையில் மிக குறைவானவர்கள் மேலே தான். அந்த லிஸ்ட்டில் அவரும் வந்துட்டார். மறைக்கிற எல்லா ஃபீலிங்ஸுமே ஓப்பன் பண்ணுவீங்க. நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அவருக்காக சாஃப்ட் ஆகுவீங்க. அவரை கஷ்டப்படுத்தாமல் இருக்க உங்களுக்கு கஷ்டம் வரலாம். ஆனால் அவங்க உங்கள் நம்பிக்கையை நேராக குத்துற மாதிரி ஒரு வேர்டு சொல்லலாமோ ஒரு செயல் பண்ணினாலோ அதுதான் உங்களை உடைக்கிறது போல் உங்களுக்கு தோணும். ஆனால் நிஜம் அதை உடைச்சா உங்களுக்கானதை உங்களிடம் இருந்து திருப்பி கொண்டு வர்றாங்கன்னு அர்த்தம். கும்ப ராசிக்காரங்க யாரையாவது உயிராக நினச்சாங்க அப்படின்னா அவங்களுடைய ஒவ்வொரு நிமிஷமும் உங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். அவர் பிஸியாக இருக்கலாம், யாரோட பேசுகிறாங்களா, என்ன சாப்பிட்டாங்க, நினச்சாங்களா நினைக்கலையா, பிரச்சனையில் இருக்காங்களா பிரச்சனையில் இல்லையான்னு நீங்கள் எப்பொழுதும் ஒரு ட்ராக் உங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஓவர் திங்கிங் ஒரு பக்கம் அன்பாகவும் இருக்கும், ஒரு பக்கம் வலியாகவும் இருக்கும். அந்த மிக்ஸ் தான் உங்களை நானே சிதறி போக போகிறீங்க அப்படின்னு சொல்கிறது.
ஆனால் இந்த வழி தான் யாரையும் உங்கள் மனசில் சேர்க்க ஆழமாக நீங்கள் நேசிக்க முடியும் அப்படிங்கிறத காட்டுது. கும்ப ராசிக்காரங்களை பொறுத்தவரை கர்மா சோதனை கொடுப்பது. அன்பு கொடுக்கும் மனிதரே கும்பராசிக்காரங்க ஆர்டினரி ப்ராப்ளம்ல தள்ள மாட்டாங்க. உங்களுக்கு சொந்தமாக வரும் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் ஹேண்டில் பண்ணிடுவீங்க. ஆனால் உங்களுக்கு க்ளோசஸ்டாக வரவங்களால ஹர்ட் ஆக தான் முடியும். அதனால் மிக மோசமாக பாதிக்கும். ஏன்னா உங்களோட கர்மா டைரெக்டாக அந்த அளவிலேயே இருக்கும். அந்த ஒருத்தர் உங்களுக்கு சோதனையாக வந்திருக்கலாம். அது பனிஷ்மெண்ட் கிடையாது, அது ஒரு லெசன். இந்த லெசன் முடிஞ்சதுமே நீங்கள் வளர்ப்பீங்க, மாற்றுவீங்க, முக்கியமாக உங்களை லவ் செய்ய கற்றுக்கொள்ளுவீங்கன்னு சொல்லலாம். உன்னை அழிக்கிறது போலயே இருக்கும். நிஜத்தில் உன்னை ரிவ்யூ பண்ணுறது, நீங்கள் இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது, மன உடைத்தல், உடம்பு டயர்டு, மனசில் கன்ஃபியூஷன், ஏன் இந்த இத்தனை பேரை தாங்குறேன்னு கேள்வி, அவரை தாங்குறது சரியா தவறா, இது எல்லாமே நிறைஞ்ச இல்லாத பிரச்சனைகளே கிடையாது. இதுதான் ஒரு எமோஷ்னல் டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போது ரீசெட் முடிஞ்சதும் உங்கள் அன்பு குவாலிட்டி அப்கிரேட் ஆகும். மைண்ட் செட் பர்ஃபெக்டாக இருக்கும். மனிதரை சூஸ் பண்ணுற பவர் ஷார்ப்பாகிரும். உங்களுக்கு வேல்யூ அதிகரிக்கும். அது இப்போ தெரியல, ஆனால் நாளைக்கு புரியும். ஆனால் வெளியில் எனக்கு ஒன்றும் ஆகலைன்னு ஆக்ட் பண்ணுவீங்க. வெளி உலகத்துக்கு நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறது ஒரு ரீசன் தான். உங்கள் வலி உங்களுக்கு சொந்தமானது. அதை நீங்கள் அதை யாருடனும் பகிரவே மாட்டீங்க. அவரால் வர ஹர்ட் வந்து உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கீங்க. இது உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷனாக இருப்பது போல் உங்கள் உள்ளுக்குள்ளே தெரியும். ஆனால் அந்த சைலண்ட் பெயின் தான் உங்களை டைமண்டு போல் உள்ளுறவ துலங்குகிறதுன்னு சொல்லலாம். இப்போது நீங்கள் டிசர்வ் பண்ணுற வரையும் மீட் பண்ணலனாலும் யூனிவர்ஸ் சொல்கிற சிக்னல் என்ன அப்படி தெரியுமா? கும்ப ராசிக்காரங்க வாழ்க்கையில் ரேண்டமாக வர மாட்டாங்க யாரும். உங்களை அழிக்கிறது போல் நடக்கிற, நீங்கள் க்ரை பண்ணுறீங்களா, அவரால் கன்ஃபியூஷன் ஏற்படுதா, இதெல்லாம் ஒரு நேர்மையான இண்டிகேஷனாக இருக்கும். இதுவும் இறுதியில் இருக்கிற ஒரு உறவு கிடையாது. இது உன்னை தயார் பண்ணுற உறவு. நீ டிசர்வ் பண்ணுற அன்பு இதுக்கு மேலே இருக்கும். அது வந்து சேர்வதற்கு யூனிவர்ஸ் உன்னை கிளியர், க்ளீன், கான்ஃபிடென்ட்டாக மாட்ட போகுது. இறுதியில் கும்பராசிக்காரங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, இப்போது இந்த முழு பெயினுமே இருந்து வெளியே வந்ததும் உங்களோட லுக் இம்ப்ரூவ் ஆகும். கான்ஃபிடென்ஸு, ஸ்கை லெவலு எல்லாமே இம்ப்ரூவ் ஆகும். அதாவது ஸ்கை நீங்கள் வந்து ஷையாக ஃபீல் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே குறையும். கான்ஃபிடென்ஸ் லெவலும் ஸ்கை லெவலுக்கு போகும். உங்களுக்கு டாமினன்ட் எனர்ஜி வரும். பாஸ்டில் ஹர்ட் பண்ணினவர் உங்களை மறுபடியும் புரிஞ்சிக்க முடியாமல் அவரே கில்ட்டாக வரும் அளவுக்கு நீங்கள் க்ளோ அப் ஆக போகிறீங்க. உங்கள் ஃப்யூச்சர் ஸ்டேபிள் ஆகி உங்களை காப்பாற்றக்கூடிய ஒருத்தர் உங்கள் லைஃப்பில் கால் வைக்க போகிறாங்க. இதெல்லாம் கேரண்டி. ஏன்னா கும்பராசி பெயின் கொடுத்த ஃபயரான ராசி. அந்த ஃபயரை யூனிவர்ஸ் பார்த்து தான் உங்களுக்கு ரிவார்டு கொடுக்கும். வேணும்னா இப்போது உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து எப்பொழுதுமே நீங்கள் வந்து நல்லபடியாக மட்டுமே இருக்கணும் அப்படிங்கிறத தான் நாங்கள் சொல்கிறோம். எப்பொழுதுமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே அனுபவித்து எப்பொழுதுமே நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த சேனல் மூலியமாக நாங்கள் வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம்.